ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும்படி எல்லா துன்பங்களையும் முடித்து வைத்து நீ இருந்த விஷயங்களையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் மீண்டும் உன்னிடமே சேர்ப்பதற்காக வந்துள்ளேன். நல்ல நேரத்தில் இந்த நல்ல நாளில் இந்த குரு பகவான் உனக்கு தருவதை வேண்டாம் என்று நீ சொல்லாதே என் செல்லமே. மகிழ்ச்சி என்பது உன்னுடனே இருக்கும் ஒரு விஷயம்தானே. மற்றவர்களிடம் இருந்து அதை நீ பெறவும் முடியாது, யாராலும் அதை உனக்கு கொடுக்கவும் முடியாது. என்ன நடந்தாலும் எல்லாம் உனக்கு சரியாகும் என்ற நம்பிக்கையுடன் மனதில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க நீ பழகினால் வலியும் வேதனையும் உன்னிடம் வந்து சேராது என் செல்லமே. காலம் தவறிய பிறகு அது உனக்கு பயனளிக்கப் போவதில்லை என்று உனக்கு தெரியுமல்லவா? எல்லாவற்றையும் சரியாக சரியான நேரத்தில் புரிந்து கொள்ள நீ கற்றுக்கொள். காரணம் எதுவாக இருந்தாலும் சரியான முடிவை நீ எடுக்கும் பொழுது எந்த காரணத்தை கொண்டும் நீ வருத்தப்படும்படி எதுவும் நடக்காது அல்லவா? மற்றவர்கள் பார்வையில் நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, உனக்கு நீ எப்படி இருக்கின்றாய் என்று மட்டும் பார். உனக்குள் நீ எப்படி இருக்கிறாய்? நிஜத்தில் நீ நல்லவனா, நல்ல எண்ணம் கொண்டவனா, நல்ல செயலை செய்பவனா என்று பார்த்து கொண்டாலே போதும். மற்றவர்கள் ஆயிரம் குறை கண்ணில் வைத்துக் கொண்டு பார்த்தால் என்ன? உன் மனசாட்சிக்கு நீ நல்ல பிள்ளையாக, உன்னுடைய குரு பகவான் சொல் கேட்டு நடக்கும் பிள்ளையாக நீ இருந்தால் போதும் என் செல்லமே. உன் மனதில் இருக்கக்கூடிய உண்மையான வார்த்தைகளையும் உன் கோபத்தில் இருக்கும் உண்மையான பாசத்தை யார் புரிந்து கொண்டு உன்னை சரியாக புரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்தானே உனக்கென படைக்கப்பட்ட உறவு. அப்படிப்பட்ட நல்ல உறவை உனக்கு நான் கொடுத்து வைத்துள்ளேன். நீதான் அவர்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் மனக்கசப்புக்கும் கவலைகளுக்கும் உள்ளாகிறாய் என் செல்லமே. இப்பொழுது என்ன, உன் வாழ்வில் சில மன கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தீராத பிரச்சனை ஒன்று உன்னை பாடாய் படுத்துகிறது, அவ்வளவுதானே. இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை நான் கொடுப்பேன் என் செல்லமே. நேர்மையாக வாழ்வது என்பது மிக பெரிய தவம்தான். தனிமையிலும் மற்றவர்கள் மத்தியில் நீ நேர்மையை பின்பற்றினால்தான் உண்மையான பிள்ளையாக நீ இருப்பாய். உன்னை யாராவது உதாசீனப்படுத்தினால் பல நேரங்களில் உனக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். அந்த உதாசீனத்தை நீ நினைத்து நினைத்து மிகுந்த வலியை கூட நீ அனுபவிக்கலாம். ஆனால் எல்லாமே சில நாட்கள்தான். அதற்குள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உன் மனதிற்குள் தெளிவு வரும் அல்லவா? ஏன் அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள்? உதாசீனப்படுத்திய பிறகு என்ன காரணங்கள் இருக்கிறது? எதற்காக இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும்படி உன்னுடைய குரு பகவான் நான் விட்டு வைத்தேன்? இது உன் தலைவிதியா? உன் கர்ம பலனா? எதற்காக நீ இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று எல்லா தெளிவையும் உனக்கு கொடுத்து உன் மனதை நான் அமைதிப்படுத்துவேன் என் செல்லமே. நடக்கும் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் இது உனக்கு தேவையற்றது என்று உன் கவலைகளில் இருந்து நீ வெளியே வா. உன் கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்வில் முடிந்து போகும்படி நான் செய்வேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் பொழுது நீ ஒன்று எதிர்பார்க்காததை கொடுப்பதுதான் வாழ்க்கை. அதற்காக கோபப்படுவதோ ஆத்திரப்படுவதோ வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, சரியாகும் என்று நீ அமைதியாக காத்திருந்தால் உனது தேவை அறிந்து நிச்சயம் உனக்காக கொடுக்கப்படும். அப்படி உனக்கு கொடுக்காத விஷயங்களையும் நீ பெறாத விஷயங்களையும் உன்னுடைய குரு பகவான் வேண்டுமென்றுதான் கொடுக்கவில்லை. அது உன் வாழ்வில் தேவையில்லாத விஷயங்கள் என்பதை நீ புரிந்து கொள். வாழ்வில் நம்பிக்கை என்பது எப்போதும் இருக்கத்தான் வேண்டும். ஆனால் யாரையும் முழுவதுமாக நம்பி இருக்கக்கூடாது என் தங்கமே. அளவில்லாத அன்பாக இருந்தாலும் கூட அதை அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. அப்படி அளவில்லாத அன்பை நீ வாரி கொடுத்து கொண்டே இருந்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் அந்த அன்பை பெற்று கொண்டவரே உன்னை உதாசீனப்படுத்தலாம். எதுவாக இருந்தாலும் அது அளவோடு இருந்தால்தான் சரியாகும் என்பதை நீ புரிந்து கொள். நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்துதானே சேரும். நீ இழந்ததையும் தவறவிட்டதையும் நினைத்து யோசித்துக் கொண்டே வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இருப்பதையும் இழந்து விடாதே என் செல்லமே. உன் வாழ்வில் நீ பெறுவதற்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து தீர்வு காண வேண்டிய வேலையும் இருக்கிறது. உன்னுடைய குரு பகவான் என்னை நம்பு. நான் உனக்கு கொடுக்க போகும் வாய்ப்புகளும் உன் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றக்கூடிய விஷயங்களும் உனக்கு இப்பொழுது வந்து சேரப்போகிறது. சோதனைகளும் கஷ்டங்களும் இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே சாதனை படைக்கவில்லை என் செல்லமே. கஷ்டங்களை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டு எந்த படியிலும் நிற்காமல் முன்னேறி போய்கொண்டே இரு. உன் மீது நீ வைக்கக்கூடிய நம்பிக்கைதான் உன் பலம். ஆனால் அந்த பலமான நம்பிக்கையை அடுத்தவர்கள் மீது வைத்து விடாதே என் செல்லமே. நீ மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய அதீத நம்பிக்கை என்பது உன் பலவீனமாக மாறிவிடும். உன்னை நீ எவ்வளவு வேண்டுமானாலும் நம்பலாம். ஆனால் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பது அளவோடு இருக்க வேண்டும் என்று நீ சிந்தித்து செயல்படு. குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நீ வாழக்கூடிய இந்த சமூகத்திற்கே நீ பயனுள்ளவனாக மாறும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்கத்தான் போகிறேன். எதற்கும் வருந்த வேண்டாம் என் செல்லமே. பிரிந்திருக்கும் உன் குடும்பத்தின் உறவுகள் கூட இப்பொழுது ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. யாரோ செய்த சதியால் பிரிந்த உன் குடும்பம் மீண்டும் சேரப்போவது என்பது மகிழ்ச்சிகரமான காரியம்தானே. நீ இழந்த நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமோ, யார் மனதை மாற்ற வேண்டுமோ எல்லாவற்றையும் நான் செய்வேன். உன் குடும்பமும் நீயும் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை நான் செய்யதான் போகிறேன். நான் சொன்ன எல்லாமே உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். உயிரை கொடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் நிச்சயம் உறங்க ஒரு இடம் கொடு தங்கமே. அவர்கள் தூங்க வேண்டியதும் வாழ வேண்டியதும் முதியோர் இல்லத்தில் கிடையாது. நீ வாழக்கூடிய உனது இல்லத்தில் என்பதை நீ ஒரு பொழுதும் மறவாதே. வாழ்வில் ஏற்ற தாழ்வுகளில் எப்பொழுதும் நிதானமாக இருந்தால் இழப்புகள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. கிடைப்பதும் இழப்பதும் எல்லாம் சரிசமமானது என்பதை நீ புரிந்து கொள். ஒன்றை பெறுவதற்காக ஒன்றை இழந்துதானே ஆக வேண்டும். நல்லதை பெற வேண்டும் என்றால் உனக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களையும் கெட்ட சிந்தனைகளையும் கெட்ட செயலை நீ இழந்தால் மட்டும்தான் உனக்கான நீ எதிர்பார்த்ததை நீ பெற முடியும். உண்மையாக இருப்பது என்பது பெருமையாக வாழ்வதை விட கௌரவத்தை கொடுக்கும். எப்பொழுதும் எல்லாருக்கும் எல்லா சமயங்களிலும் எல்லா இடங்களிலும் உண்மையாக இருக்கப்பார். அதனால் நீ எத்தனை முறை தோல்வியை கண்டாலும் கண் கலங்காதே என் செல்லமே. தொடர்ந்து நீ நேர்மையாக முயற்சி செய்யும் பொழுது உன் தோல்விகளுக்கே நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். எதை செய்தாலும் யார் எதையாவது சொன்னாலும் கூட யூகத்தின் அடிப்படையில் அது அப்படிதான் இருக்கும் என்று நீயாகவே முடிவெடுக்க வேண்டாம். பொம்மைகளைப் போல எடுப்பார் கைப்பிள்ளையாக நீ இருந்து விட்டால் பல பேர் அவர்கள் உன் வாழ்வில் விளையாடிவிட்டு போய்விடுவார்கள். எல்லோரையும் நம்புவதற்கு முன்பாக அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதில் கவனமாக இரு. ஒரு வினாடிதான் இருக்கின்றதே என்று நீ கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கும் உன் கஷ்டங்களை சரி செய்வதற்கு எனக்கு ஒரு வினாடியே அதிகம்தான் என் செல்லமே. சாதித்து முன்னேற துடிக்கும் உன் வாழ்வில் ஒரு நிமிடத்தில் கூட சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ உன் வேலைகளை செய். மனிதர்களின் மனம் என்பது எப்பொழுதும் விசித்திரமானதுதான். தன்னிடம் வைரக்கல்லே இருந்தாலும் கூட அதை பெரிதாக நினைக்காத மனிதன் அதை உதாசீனப்படுத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் உப்புக்கல்லை தான் அவர்கள் பெரிதாக நினைப்பார்கள். ஏனெனில் மனிதர்களின் இயல்பான குணமே இதுதான். தன்னிடம் இருப்பதை அலட்சியமாக நினைப்பான், பக்கத்தில் இருப்பவர்களிடம் சிறு விஷயத்தை கூட பெரிதாக நினைப்பான். அப்படி இருக்க வேண்டாம். உன் உன்னிடம் என்ன இருக்கிறதோ, உனக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை வைத்துக் கொண்டு திருப்தியாக வாழப்பார். நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உன் வாழ்வில் அதிகமாக நிச்சயம் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் கொடுப்பேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.